Tube Tamil வணக்கம். சீனாவில் நடைபெற்றிருக்கின்ற தொழிற்சாலை போராட்டம் ஒன்று இப்பொழுது உலக ஊடகங்களில் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. சீன மக்கள் கண்ணீருடன் அந்த போராட்டத்தை நடத்தியதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இந்த மக்கள் கோருகின்ற கோரிக்கை சம்பளம் அடிமாட்டு விலையில் இருக்கின்றது, அதை தவிர தாங்கள் மனிதர்களாக மதிக்கப்படவில்லை, இந்த சம்பளத்தை வைத்து வாழ்க்கை செலவை கொண்டு செல்ல முடியாது, இது நீதியற்ற செயல் என்ற குரலை எழுப்பியிருக்கின்றார்கள். இது ஒரு தொழிற்சாலையினுடைய போராட்டம் அல்ல. சீனாவில் இதுபோல சிறிதும் பெரிதுமாக பலவேறு போராட்டங்கள் நடைபெறுகின்றன. கடுமையான தணிக்கைகள் இருக்கின்ற காரணத்தினால் இந்த உண்மைகள் வெளிவருவதில்லை என்றும் ஸ்கை நியூஸினுடைய ஊடகவியலாளர்கள் அந்த செய்திகளை பதிவு செய்ய முடியாமல் விரட்டப்பட்டதாகவும் மக்கள் போலீசாரால் விரட்டப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த நிலைக்கு சீனா சென்றதற்கான காரணம் என்ன? முதலாவது காரணம், சீனாவில் இன்றிருக்கும் பொருளாதார நிலை இரண்டு விதமான அழுத்தங்களை சந்திக்கின்றது. சீனா பெரிய லாபத்தை உழைக்கின்ற மிகப்பெரிய வர்த்தக நாடு என்று உலக நாடுகள் எல்லாம் சீனாவிற்கு அழுத்தம் கொடுத்து சீனாவிடம் இருந்து அதிக வருமானத்தை பெற முயற்சி எடுக்கின்றன. சீனாவால் முடியவில்லை. இரண்டாவது, சீனாவிற்கு உள்ளே தொழிலாளர்களுடைய சம்பளம் குறைவாக இருக்கின்றது. சீன தொழிற்சாலைகள் அழுத்தம் அடைந்திருக்கின்றன. அவர்களினால் உள்ளூரில் நல்ல சம்பளத்தை வழங்கி மகிழ்ச்சியை வழங்க முடியவில்லை. சீன பொருளாதாரம் நாம் நினைப்பதை போல் அல்ல. ஒரு காலத்தில் மிகச்சிறந்த உற்பத்தி இயந்திரமாக இருந்தது. இப்பொழுது அது ஏறத்தாழ தேய்வடைந்து உற்பத்தியில் அதிக லாபத்தை இழந்து போன ஓர் இயந்திரமாக இருக்கின்றது. இந்த பிரச்சனையை சீன அதிபர் ஜி ஜின்பின்னால் தீர்க்க முடியுமா? சீன பொருளாதாரம் ஒரு பெரும் சூறாவளியை சந்தித்திருக்கின்றது, அதை நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்று ஜி ஜின்பின் குறிப்பிட்டதும் இதைத்தான் என்று அந்த செய்தி கூறுகின்றது. சீன பொருளாதாரம் உலக பொருளாதாரத்தில் இன்று ஏற்பட்டிருக்கின்ற சிக்கல்களுடன் பின்னி நிற்கின்ற காரணத்தினால் இந்த பெரும் பிரச்சனையை சந்தித்திருக்கின்றது. சீனாவை குறை சொல்ல முடியுமா? சீனாவினுடைய இன்றைய அதிபர் ஜி ஜின்பின்னுடைய இடத்தில் இன்று உலகத்தில் பிரபலமாக இருக்கின்ற மற்றெந்த வல்லரசுகளினுடைய தலைவரை கொண்டு சென்று உட்கார வைத்தாலும் ஜி ஜின்பின்னை விட சிறப்பாக அவர்களினால் ஆட்சி செய்ய முடியுமா என்றால் முடியாது என்பதை மேற்கு நாடுகள் மறைத்தே செய்திகளை எழுதுவதும் குறிப்பிடத்தக்கது. சீனா ஜிலிசெங் நகரில் நடைபெற்ற போராட்டத்தில் தொழிலாளர்கள் கேட்பது அவர்களுடைய மாத சம்பளம் 1730 டேனிஷ் குரோனர்களாகும். இது இந்திய ரூபாயில் ஏறத்தாழ 17,000 ரூபாய் வரை வரும். இந்த சம்பளத்தை வைத்து இன்றைய சீனாவினுடைய உயர்ந்த வாழ்க்கை தரத்தை எதிர்கொள்ள முடியாது என்றும் இது நீதியற்றது என்று ஒரு பெண் கண்ணீர் விடுவதும் அங்கு காணக்கூடியதாக இருந்தது. சீனாவில் நடைபெறுகின்ற போராட்டம் சீன அதிகார வர்க்கத்தையோ அல்லது சீன கம்யூனிஸ்ட் கட்சியோ அதிகாரத்தில் இருந்து தூக்குங்கள் என்பது அல்ல.
எங்களுடைய பொருளாதார பிரச்சனையை தீருங்கள் என்பதாகவே 2/3 போராட்டங்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜிலிசெங் தொழிற்சாலையினுடைய போராட்டம் ஒன்றல்ல, இதுபோல பல போராட்டங்கள் நடைபெறுகின்றன, ஆனால் நமக்கு அது தெரியாது என்று பிரிட்டனில் இருந்து சீன விவகார சிந்தனை பிரிவு ஃப்ரீடம் ஹவுஸினுடைய அறிக்கையும் அதையே கூறுகின்றது. டென்மார்க்கினுடைய சீனாவிற்கான வர்த்தக பிரிவு கூறுகின்ற பொழுது, சீன மக்கள் பாவிக்கின்ற பணமும் அவர்கள் செலவழிக்கின்ற பணத்தொகையும் நாளுக்கு நாள் குறைவடைந்தே செல்லுகின்றது. இது சீன பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற அழுத்தம் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சீனாவினுடைய பொருளாதாரம் 5% வளர்ந்திருக்கின்றது. ஆனால் பிரச்சனை அது அல்ல. சீன பொருளாதாரம் அதிக லாபத்தை தருகின்ற இயந்திரமாக இருந்த காலம் முடிவடைந்து அது தேய்வடைந்து ஓட முடியாத நிலைக்கு வந்திருக்கின்றது. இதுதான் பிரச்சனை. சீனா உலக நாடுகளினுடைய பிரச்சனையை தீர்க்க புறப்பட்டு சீன பொருட்களை 20% அதிகமாக சென்ற ஆண்டு ஏற்றுமதி செய்தாலும் அந்த பொருட்களினுடைய விலையை அடிமாட்டு நிலைக்கு குறைத்து ஏற்றுமதி செய்ததனால் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது வியாபாரம் கை நஷ்டமாகவே இருந்திருக்கின்றது. இது உலகத்தை பார்ப்பதா சீனாவை பார்ப்பதா என்ற நிலை சீன அதிபருக்கு ஏற்படுவதாக இருக்கின்றது. 2000 2010 உலகமே வியந்து பார்க்க வளர்ந்து சென்ற சீனாவினுடைய பொருளாதாரம் இப்பொழுது மந்தகதிக்குள் நுழைந்து விட்டது. இப்படியான ஒரு நிலை இருப்பதாக தி டிப்ளமேட் எழுதியிருக்கின்றது. இந்த நிலையை மாற்றுகின்ற பொழுது சீனா இப்பொழுது சர்வதேச தரத்திற்கு ஏற்ப தன்னுடைய பொருட்களினுடைய தரத்தை கூட்டுவதற்கான பணியை முன்னெடுத்திருக்கின்றது. சீன பொருட்கள் என்றால் தரமான பொருட்கள் என்ற நிலை உலக அரங்கில் உருவாக வேண்டும் என்றால் அதற்கு கணிசமான காலப்பகுதி எடுக்கும். அதேவேளை சீனாவினுடைய ஒரு பிள்ளை கொள்கை இப்பொழுது பணியாட்களினுடைய எண்ணிக்கையை குறைத்திருக்கின்ற காரணத்தினால் சீனாவினுடைய குடித்தொகை பிரச்சனை முதியவர்களை அதிகமாக கொண்டிருப்பதனால் நவீனமயப்படுத்துவதிலும் பலத்த சிக்கல் குடித்தொகை ரீதியாக இருக்கின்றது. சீனாவினுடைய பொருளாதார மந்தம் இந்த 2026 எல்லாம் மேலும் தொடரப்போகின்றது. மக்களினுடைய மனவிரக்தி உயர்வடைந்து உயர்வடைந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அம்பலத்திற்கு வந்த அந்த போராட்டம் நீதியானது. கடுமையாக உழைத்தாலும் அதற்கான அறுவடை இல்லை என்பது சீன தொழிலாளர்களினுடைய கண்ணீராக இருக்கின்றது. இப்பொழுது சீனாவில் வாழ்க்கை போதும் போதும் என்றாகிவிட்டது என்று அவர்கள் கருதுகின்றார்கள். முதலாவது, தொழிற்சாலைகளில் அடிமாட்டு சம்பளம், மரியாதை இல்லை. இரண்டாவது, விடுமுறை கிடையாது. மூன்றாவது, பெற்ற சம்பளத்தை வைத்து வாழவும் முடியாது. இதுதான் அவர்களுடைய பிரச்சனை. இதேவேளை சீனா தங்கத்தை இறக்குமதி மேல் இறக்குமதி செய்தது. தங்கத்தில் பாய்ந்து விழுந்து முதலீடு செய்த மக்கள் இப்பொழுது தங்கத்தினுடைய விலை 30% வீழ்ச்சியடைந்ததனால் அந்த பணத்தையும் இழந்து போயிருக்கின்றார்கள். தங்கத்தை வாங்கிய சீன வங்கி ஜியாவோ டூய் இப்பொழுது 12.1 பில்லியன் டேனிஷ் குரோனர்களை இந்த வீழ்ச்சி காரணமாக இழந்து போயிருக்கின்றது. மக்கள் பதட்டத்தில் இருக்கின்றார்கள். தங்கத்தில் முதலீடு செய்யுங்கள் என்று சீனா அறிவுரை வழங்கியது. இப்பொழுது அந்த அறிவுரையை திருப்பி பெற வேண்டிய நிலை. மக்கள் தங்கத்தை விற்க முடியாமல் தடுமாறுகின்றார்கள். பதகளிப்பான ஒரு சூழல் இருக்கின்றது.
அதேவேளை 1,50,000 வாடிக்கையாளர்கள் தங்கள் பணத்தை வங்கியிலிருந்து மீளப்பெற முடியாத நிலையில் போராட்டங்களை நடத்துவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2022 இருந்து சீனாவில் மொத்தம் 13,200 போராட்டங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இவற்றில் பெரிதும் சிறிதுமாக பல போராட்டங்கள் இடம்பெறுகின்றன. நல்ல நாட்கள் வரும் என்று சீனா கருதுகின்றது. ஆனால் அதற்கான எதிர்காலம் சிறப்பாக தெரியவில்லை. உலகத்தின் பொருளாதாரமும் அதற்கு ஆதாரமாக இல்லை. இருந்த பொழுதிலும் சீனாவை விமர்சிக்கின்ற உலக நாடுகள் சீனாவை விட வேறெந்த சிறப்பான தகுதியும் கொண்டிருக்கின்றனவா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதும் உண்மைதான். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.